ரசாயனமின்றி இயற்கை முறையில் தாழம்பூ குங்குமம் செய்யலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: நூறு கிராம் குண்டு மஞ்சள் எடுத்துக்கொள்ளவும். பத்து கிராம் படிகாரம், பத்து கிராம் வெங்காரம், பத்து டு பதினைஞ்சு எலுமிச்சை பழம் தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்ளவும். எலுமிச்சை பழத்தை சாறு பிழிந்தி வடிகட்டி பின்பு இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளவும். பின்பு குண்டு மஞ்சளுடன் படிகாரம் வெண்காரத்தை கலந்து கொள்ளவும். அனைத்தையும் ஒன்று சேர்த்த பின்பு எலுமிச்சைப்பழ சாற்றை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிணைந்து கொள்ளவும். நன்றாக பிணையவும். நன்றாக பிணைந்த பிறகு இறுதியில் தாழம்பூ எசன்ஸ் சேர்க்கவும். தாழம்பூ நல்ல நறுமணத்திற்காக. பின்பு இரண்டு மூன்று நாட்கள் வெயிலில் காய வைத்து எடுக்க நயமான இயற்கை குங்குமம் ரெடி.